எனதருமை மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கடினமாக இருந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய கிரகமாறுதல்கள் என்ன என்று பார்த்தால் இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் பூமிக்காரரான மங்களக்காரரான செவ்வாய் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும்போது அவருடன் இணைந்து இரண்டு கிரகநிலைகள் செவ்வாய் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது அபரிவிதமான வளர்ச்சிகளுக்கு வித்திடக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் நல்லபல விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள் வேதனைகள் அவமானங்கள் போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது கடினமாக இருந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் இரத்தத்திற்கு அதிபதி மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான். பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். ஏனெனில் உச்சவீடான மகரம் ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. புதனும் சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள் நேர்முகத் தேர்வுகள் போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான முறையில் வெற்றிகள் கிடைத்து உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது.
எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகிறது. தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் தன்னுடைய நட்பு கிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது பெரும்பாலும் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. எனவே குருபகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதற்கான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த சுகாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் மிகவலுவாக தனுசுமனையில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டில் பயணிப்பது இந்த காலகட்டத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். இது மிகச்சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது. அதுமட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். மோட்சகாரகரான கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒரு விஷயத்தில் நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக்கொள்வதை விட அதற்கான தெளிவான தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக மோட்சகாரகரான கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் கடினமாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை கண்டிப்பாக ராஜயோகம் உள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமான அளவில் கிடைக்கிறது. மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசி, மீனம் ராசி மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார். இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு அமைந்திருக்கின்றபோது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுப கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவானின் அமைப்பு பல்வேறு வகைகளில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு சிறந்த அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏழரை சனியின் காலகட்டம் என்பதால் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்புகளில்லை என்றாலும் சில விரய செலவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏனெனில் விரயஸ்தானத்தில் இந்த வாரத்தில் சூரியனும் இணைந்து பயணிக்கப் போகிறார். எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் விரயத்தை சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கு வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறார். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் மிகவலுவாக செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மங்களகாரகனான செவ்வாய் பகவான் லாபத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான அதிர்ஷ்ட முன்னேற்றம் மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய காலகட்டமாக கருதப்படுவது உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் ராகு இருப்பது, விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதும்தான். மற்ற கிரகநிலைகளின் அமைப்புகள் நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. சுபத்துவ பாதையில் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் திரும்பி இருப்பது மேலும் வலு சேர்க்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானம் மற்றும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாகும். உங்களுக்கு தனாதிபதி குடும்பாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கை நிலையில் உயர்வுகளை சந்திப்பதற்கான பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக பார்வைக்கு சிறப்புகள் அதிகம் உண்டு என்றால் அது செவ்வாய் பகவானின் பார்வைக்கு மட்டும்தான். செவ்வாய் பகவானுடைய சிறப்பு பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடம், ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் போன்றவற்றுக்கு கிடைக்கிறது.
தனஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் சத்ருஸ்தானம் செவ்வாயால் வலுப்பெறுவதால் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். குடும்பம் ரீதியாக சந்தித்து வந்த தடைகள் தோஷங்கள் விலகும். எதிர்பார்த்த முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார். பல்வேறு பணிகளில் நீங்கள் முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய காரியங்களில் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. புதிதாக தொழில் துவங்குவது, புதிய வேலையில் இணைவது என உங்களது அனைத்து வகையான ஆர்வங்களும் முயற்சிகளும் வெற்றிகரமாக அமையப்போகிறது. அஷ்டம பார்வையால் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் வெற்றிகளை மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் உங்களுடைய லாபங்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.